ஒருத்தர் மேரேஜ் பண்ணிக்கிறாரு, அவங்களுக்கு ஒரு பொன் குழந்தை பிறகுறா. அவர் என்ன பண்ணுறாரு, இன்னொரு மேரேஜ் பண்ணிட்டுறாரு. அந்த ரெண்டாவது மேரேஜ் மூலமாக ரெண்டு குழந்தைகள் பிறந்துடுது. ஆனால் இந்த முதல் மேரேஜ் பொண்ணை அவங்க கவனிக்கிறதே கிடையாது. அவர் ஒரு ஸ்கூல் டீச்சராக இருந்து கிட்டத்தட்ட நாற்பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. இந்த பொண்ணு இருபத்தஞ்சி வயசு. இப்போ ஃபேமிலி கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க அந்த அம்மா. உரிமை அறிவோம், சட்டம் தெளிவோம், அதை பற்றிய பதிவேற்றம் பண்ணிட்டு வரேன். ஒரு மேரேஜ் பண்ணிக்கிறோம் அப்படின்னா அதோடைய பொறுப்பு நமக்கு இருக்குது. அது சும்மா வந்து சினிமாவுக்கு போயிட்டு வர மாதிரியோ ட்ராமாவில் நடிக்கிற மாதிரியோ அல்ல. முக்கியமாக ஒரு குழந்தை பிறந்தாச்சுன்னா அந்த குழந்தைக்கு உண்டான படிப்பு, கல்யாணம், அவருடைய வாழ்க்கைக்கு பொறுப்பும் அப்பாவும் அம்மாவும் பொறுப்பு ஏற்றுக்கணும். ஒரு interesting case, High Court of Chhattisgarh. ஒருத்தர் மேரேஜ் பண்ணிக்கிறாரு, அவங்களுக்கு ஒரு பொன் குழந்தை பிறகுறா. அவர் என்ன பண்ணுறாரு, இன்னொரு மேரேஜ் பண்ணிட்டுறாரு. அந்த ரெண்டாவது மேரேஜ் மூலமாக ரெண்டு குழந்தைகள் பிறந்துடுது. ஆனால் இந்த முதல் மேரேஜ் பொண்ணை அவங்க கவனிக்கிறதே கிடையாது. அவர் ஒரு ஸ்கூல் டீச்சராக இருந்து கிட்டத்தட்ட நாற்பத்தாயிரம் ரூபாய் சம்பாதிக்கிறாரு. இந்த பொண்ணு இருபத்தஞ்சி வயசு. இப்போ ஃபேமிலி கோர்ட்டில் கேஸ் போடுறாங்க அந்த அம்மா. அவங்க என்ன கேட்குறாங்க, எனக்கு வந்து வாழ்க்கைக்கு வேறு ஆதாரம் கிடையாது, என்னால் மெயின்டெனன்ஸ் வேணும், அதுவும் இல்லாமல் என்னுடைய மேரேஜ் எக்ஸ்பென்சஸை எங்கள் அப்பா தான் கொடுக்கணும் கேஸ் போடுறாங்க. ஃபேமிலி கோர்ட்டில் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குறாங்க. அந்த அம்மாவுக்கு மாதம் மாதம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா மெயின்டெனன்ஸ் கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் அந்த அம்மா கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு அஞ்சு லட்சம் ரூபாய் இந்த அப்பா கொடுக்கணும் அப்படின்னு ஜட்ஜ்மெண்ட் வருது. அப்பா என்ன பண்ணுறாரு, High Court ஆஃப் சத்தீஸ்கருக்கு அப்பீல் போகிறாரு. High Court ஆஃப் சத்தீஸ்கர் இருபத்தி ஒன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அன்றைக்கி ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்குது. என்னென்னா, மேரேஜ் பண்ணிட்டாச்சு அப்படின்னா அந்த பொண்ணு மேஜர் ஆனால் கூட உங்களுக்கு அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி உண்டு, அந்த பொண்ணுடைய வாழ்க்கைக்கு நீங்கள் மெயின்டெனன்ஸ் கொடுத்தாகணும், அந்த பொண்ணு கல்யாணத்துக்கு உண்டான ரீசனபிள் எக்ஸ்பென்ஸ் நீங்கள் கொடுக்கணும். அதனால் ஃபேமிலி கோர்ட் கொடுத்த அந்த ஜட்ஜ்மெண்ட்டை உர்ஜிதம் பண்ணுறாங்க. மாதம் மாதம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா மெயின்டெனன்ஸு, அஞ்சு லட்ச ரூபாய் அந்த பொண்ணுக்கு உண்டான கல்யாண செலவு நீங்கள் தான் ஏற்றுக்கணும். இது என்ன கேஸுன்னா, ராஜ்குமார் சான்வானி வர்சஸ் குமாரி பூர்ணிமா. இதில் முக்கியமாக ஒரே ஒரு பேசேஜ் மாத்திரம் நான் உங்களுக்கு படித்து காமிக்க விரும்புகிறேன். A father cannot abdicate his responsibility of looking after his unmarried daughters. A father has a duty and an obligation to maintain his daughters and to take care of their expenses, including towards their education and marriage.
This obligation is legal and absolute in character and arises from the very existence of the relationship between the parties. Kanyadan is a solemn and pious obligation of a Hindu father from which he cannot renegade. Judgment ரொம்ப இன்ட்ரெஸ்டிங் ஜட்ஜ்மெண்ட்டு. நான் எதுக்காக இந்த பதிவு நான் போடுறேன் அப்படின்னா, ஒரு மேரேஜ் பண்ணியாச்சு அப்படின்னா அதனால் நமக்கு பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு நம்ம பொறுப்பேற்றுக்கணும். ரெண்டாவது மேரேஜ் வேலிடா நான் வேலிடா அதை பற்றி இது பிரச்சனை கிடையாது. இந்த அம்மா எனக்கு இருபத்தஞ்சி வயசு ஆகிடுத்து, எனக்கு மாதம் மாதம் சம்பளம் இல்லை எனக்கு, அதனால் எனக்கு மெயின்டெனன்ஸ் வேணும்னு கேட்குறாங்க. நாங்கள் மேரேஜ் பண்ணிக்கிறதுக்கு அந்த அம்மா கேட்ட பணம் எவ்வளோன்னா பதினஞ்சு லட்சம் கேட்குறாங்க. ஆனால் கோர்ட்டு அஞ்சு லட்சம் கொடுக்குது. இந்த தகவல் எல்லாருக்கும் போய் சேரணுன்றதை அதை நான் போடுறேன். வானமே இல்லை அறக்கட்டளையின் சார்பாக இந்த பதிவை நான் போட்டுட்டு வரேன்.